இவங்க என்னைக்கு வளருவாங்க, இவங்க என்னைக்கு ஜெயிப்பாங்கன்னு பல முறை சொல்லியிருக்கேன். சீனால ஒரு விவசாயி, மற்ற மூங்கில் போல இல்லை, சீன மூங்கில் என்ன பண்றான், தன்னோட நிலத்துல அவன் மூங்கில் விதைகளை நடுறான். நட்டுட்டு தண்ணி ஊத்துறான். குடத்துல தண்ணியை கொண்டு போய் ஒவ்வொரு விதைக்காக ஊத்துறான். தொடர்ச்சியாக ஊத்துறான். ஆறு மாதம் பார்க்குறான், முளைக்கல. ஓராண்டு ஊத்துறான், முளைக்கல. ஈராண்டு ஊத்துனா முளைக்கல. மூன்றாண்டுகள் ஊத்துனா முளைக்கல. ஆனால் அவன் சலிக்கலை, சளைச்சு போகலை, மனம் துவண்டு போகலை. ஊத்துனான். நாலாவது ஆண்டு ஊத்துனான், அஞ்சாவது ஆண்டு ஊத்துனான், ஆறாவது ஆண்டு ஊத்துனான், ஏழாவது ஆண்டு ஊத்துனான், எட்டாவது ஆண்டு ஊத்துனான், ஒன்பதாவது ஆண்டு ஊத்துனான். அந்த விவசாயினுடைய போர்க்குணத்தை பார்த்துக்க. ஒம்பது ஆண்டுகளும் ஊத்துனான். ஒவ்வொரு நாளும் காலையில் வந்து பார்ப்பான், முளைக்கிறான் இல்லை, சோறாம மறுபடியும் தண்ணி எடுத்து ஊத்துனான். ஒம்போதாவது ஆண்டு ஒரு நாள் அதிகாலையில் வந்து பார்த்தான், எல்லா மூங்கிலும் ஒரே மாதிரி முளைச்சிருந்துச்சு. ஒன்பது வருட காலங்கள் முளைப்பதற்கு எடுத்துக்கொண்ட அந்த மூங்கில் ஆறே மாசத்தில் விண்ணை உரசி போய் தொட்டு கொண்டிருந்தது. அவன் என்ன சொல்றான் ஆய்வுல, ஆறு மாசத்தில் இவ்வளவு அசாத்திய வளர்ச்சியை பெறுவதற்கான அடித்தளத்தை ஒன்பது ஆண்டுகளாக வேருக்கு பூமிக்குள்ளே அந்த மூங்கில் தயாரித்துக் கொண்டிருந்ததுங்கிறான். திடீர்னு ஒரு நாள் மொத்தமா இருநூத்தி முப்பத்தி நாலையும் ஜெயித்து ஆட்சி அமைக்கிற அளவிற்கு இந்த அடித்தளத்தை நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி படை கட்டமைத்துக் கொண்டிருக்குது. எப்படி? ஒன்று புள்ளி ஒன்று வாங்கினவன் செத்திருப்பான், நேரம் இவனோட கூட்டணி வாங்கியிருப்பான், பெட்டியை சீட்டை வாங்கி நோட்டை வாங்கிட்டு நாலு விழுக்காடு போயிருப்பான், ஏழு விழுக்காடு போயிருப்பான், எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு தோன்றிருப்பான். இருபத்தி ஆறுலையும் இப்படியே தான் நிற்பேன். ஏன்? எனக்கு ஒரு கனவு இருக்கு. யாரு கனவு? என் முன்னவர்களின் கனவு.